இந்த வருடம் நம்மளுடைய மகர ராசிக்காரங்க யாரோடைய ஆலோசனையும் கேட்க வேண்டாம். இந்த ஜனவரி பிறந்ததுலேருந்து முடிவெடுத்துக்கோங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய மனசு எதை சரின்னு சொல்லுதோ, நேர்மையான விஷயத்தை செய்யுங்கன்னா நேர்மையான விஷயத்தை செய்யுங்க. அது சரியா தவறான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட தயவு செய்து ஐடியா கேட்காதீங்க. அதே போல் ஒரு புதுமையான விஷயங்கள், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதை செஞ்சு முடிச்சுட்டு கூட சொல்லுங்கள். செய்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து யார்ட்டையும் சொல்லாதீங்க. நல்லா வாட்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் நம்மளுடைய மகர ராசிக்காரங்களை. இவங்க எதெல்லாம் நான் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன்னு வெளியே சொல்லிட்டு செய்கிறாங்களோ அதில் பலவிதமான கண் பார்வைப்பட்டு கந்தஷ்டி மூலமாக இவங்க தோல்வியை சந்திக்காங்க. பல முயற்சி எடுப்பாங்க, ஃபைனலில் போய் இவங்க லாக் ஆயிடுவாங்க. ஸோ அதனால் இவங்க சொல்லாமல் செய்கின்ற அத்தனை விதமான விஷயங்களும் சிறப்படையும். சொல்லிட்டு செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் லேட்டாக வெற்றி பெற முடியுது, இல்லை தோல்வியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இந்த வருடம் இதை கடைபிடிச்சாங்கன்னா இவங்க ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முற்றிலும் இவங்க தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பணம் கொடுத்துட்டாங்கன்னா இவங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியல. அதனால் இந்த வருடம் மேக்சிமம் யாருக்கும் பணம் கொடுத்து உதவுவதை இவங்க தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருடம் அவங்க வீட்டில் சுப நிகழ்ச்சி என்பது உறுதியாக ஏற்பட போகுது. நல்ல சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள் என்ற அத்தனை விதமான சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நம்மளுடைய மகர ராசிக்கு குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக சொல்லலாம் சார்.